திருகோணமலை பாட்டாளிபுரம் பகுதியில் நாகம்மாள் விவசாய சம்மேளன பிரிவில் செய்கை பண்ணப்பட்ட வேளாண்மைகளை துவசம் செய்த 65 மாடுகள் விவசாய சம்மேளனத்தினால் பிடிக்கப்பட்டு நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு அடைத்து வைக்கப்பட்டுள்ளது. பாட்டாளிபுரம், காயன்கேணி, வேலப்பெருமாள் வெளிகளில் உட்புகுந்து வேளாண்மைகளுக்கு சேதம் விளைவித்த மாடுகளே இவ்வாறு விவசாய சங்கத்தினால் பிடிக்கப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டுள்ளது. மாடுகளால் விவசாயத்திற்கு ஏற்பட்ட பாதிப்புகளை விவசாய உத்தியோகத்தர் வந்து பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு பாதிப்புக்கான நஷ்ட ஈட்டினை பெற்றுத்தரும் வரை அடைத்து வைக்கப்பட்டுள்ள மாடுகளை விடமாட்டோம் என பாட்டாளிபுரம் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
எல்லா பயிரையும் திண்டு எல்லாம் நாசமாக்கி போட்டு நாங்கள் இந்த மாட்டை அடைச்சி இரவு அடைச்ச மாடு இன்னும் காலையில் மாட்டுக்காராக்களும் ஒருவரும் வரல. இந்த மாட்டை அடைச்சி போட்டு காவலுக்கு பார்த்து நிற்கிறோம். இன்னும் ஒரு சுமார் ஒரு 75-80 மாட்டுக்கிட்ட அடைச்சிருக்கோம். இந்த மாடு வந்து கட்டபுரச்சான் சேனூர் இந்த சந்திரன் அவரோட மாடும் மற்ற சிவராசா அவரோட மகன் அவங்களோட அந்த ஐயாண்ண மாடு எல்லா மாடும் தான் இப்படி சேர்ந்து நிற்கிது. இது வெள்ளாமையை இப்படி நாசமாகிறதால எல்லாம் போட்டு அடைச்சி வச்சுருக்கோம்.